தாய் வழி வந்த சிங் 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 கூட்ட குண்டு போறான் சஞ்சன் சஞ்சன் சஞ் சஞ்ச சஞ்சன் சஞ்.
சிங் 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 சிங். என்னது பாரக்குட்டியோ ஓரா ஒட்டே
பஞ்சடமெல்லாம் நிற்கிறான் நான் வேசாம. நாங்கள் வந்தா அப்படித்தான், தெரியாது.
அதிர்ஷ்டம் தான். கிட்ட விடுங்க, பங்க விடுறீர்கள் நீங்கள்.
எங்களை கை கிட்ட வந்தா நீ இதை போடல, போட்டு வைக்கல.
கூட இரை போட்டு தான் வைக்கிறது.
என்ன இதை போடுற நீங்க சொல்லு.
ஆ
கருவாடு
சம்பல் வைக்கிறீங்களே, பான் சம்பல் எல்லாம் வைக்கத்தானே வேணும்.
இங்க பார், பான் சம்பல் எல்லாம் இல்லை. சம்பல் நீ அறுக்கிற
என்னண்டு இந்தியாவில் வந்து பாருங்க, வேலை படுக்க போய் நம்ம போட்டில் சின்ன
என்ன பல படுக்க போய் தம்பி சொல்றா.
எவ்வளோ படுக்க போறீங்க?
என்ன நடந்தது? கணமாயா? ஓ கணமாயோ?
கனவேக்கா
ஓ
அப்படி. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட கூட வந்த அண்ணா அதாச்சும் தண்டையை பார்த்துருப்பீங்க, போட்டில் போய் மீன் பிடிக்கிறது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் அண்ணா விட வந்து நிற்கிறேன். சில பேருக்கு அண்ணன் பேர் தெரியாமல் இருந்திருக்கலாம். உங்களோட பேர் சொல்லுங்க.
ஜெயந்திரன் ஜெயாண்டு கூப்பிடுறது.
இந்திரன். ஓகே, இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோ தான். இதை வந்து ஃபுல்லாக ஸ்டிக் பண்ண பாருங்க, அது வந்து ஒரு செம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் அதை ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். ரெண்டு வீடியோ என்ன இது?
இன்றைக்கு வீடியோ நாங்கள் பலப்படுத்து மீன் பிடிச்சி, மீன் எடுத்து பிடிச்சி, மீனை கடற்கரையில் சுட்டு சாப்பிட்டு பொடிகளுக்கு எல்லாம் கொடுத்து, மற்ற அடுத்தது கடலில் நாங்கள் இறங்கி இதுங்களை காட்ட கடலில் வந்து செய்து எல்லாம் பார்த்து நல்ல இதாக இருக்கும்.
கடலில் இன்றைக்கு நீங்கள் காணாத விஷயங்களை நாங்கள் காட்ட போகிறோம். என்ன அது இந்த கிளைமேட்டில் வந்து பார்த்தால்
உங்களுக்கு நல்ல ஒரு பிடிச்ச வீடியோ மாதிரி நல்ல ஒரு இதாக இருக்கும்.
கண்டிப்பாக வீடியோ தொடர்ந்து பாருங்க, செம இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
அதுக்காக தான் நாங்கள் தொடர்ந்து பாருங்கள். நீங்கள்
அது இந்த காற்று நேரம் நாங்கள் இந்த கடலில் போய் விளையாடுற விளையாட்டுகளை நீங்கள் பார்க்கலாம்.
பார்த்துக்கணும். ஓ
என்ன
காற்றுலேயும் ஒரு போக மாட்டாங்க. நாங்கள் போய் இதை செய்யணும், உலகத்துக்கு காட்டணும், உலகத்துக்கு காட்டணுன்றதுக்காண்டி நாங்கள் அதை செய்வோம்.
நீங்கள் பார்க்கணுமெண்டாக்கா, நீங்கள் பார்க்கணும், நீங்கள் பார்க்கணுமெண்டாக்கா என்ன?
ஓ
ஓகே, அப்போ இப்போ நாங்கள் மறுபடியும் அங்கே கடற்கரையில் போயிட்டு பார்ப்போம்.
போகிறோம், பார்ப்போமோ.
என்ன? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ பாடிக்குள்ளே வந்து நிற்கிறோம். இதுதான் பாடி. இப்போ என்ன கேன் எல்லாம் வைக்கிறது. இப்போ ஹெல்மெட்டை வந்து இதுக்குள்ளே தான் வச்சு போட்டு போக போகிறோம். என்ன கடலுக்கு போகிறோம்னு சொன்னால் இந்த வெளியில் வைக்க தெரியாது, யாரும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. என்ன?
ஓ
ஓகே, இது வந்து தெரியும் தானே, பறி கூட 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 மீன் கொண்டு வர்றது,
இது வந்து மீன் கூடை. இது அதாவது வந்து மீன் கூடை. நாங்கள் பெரிய போட்டுலாம் போடுறோம். நாங்கள் அங்கே மீன் நாங்கள் இதில் தான் கொண்டு கரையை கொண்டு வந்து விட்டோம்னா அள்ளி நெருக்காது, சந்தை கொடுக்க நெருக்காது.
கொண்டு சந்தைக்கும் கொடுக்குறது, அப்படி இது கொண்டு வர்றது. இது மட்டும் இல்லை, நான் இப்போ உயர்ந்த கடல், இப்போ காற்று கூட இருக்கக்கூடிய உயர்ந்த கடல் போக இயலாது, நிச்சயம் போவேன்.
போகல காத்தோ எல்லாம் நாங்கள் உயர்ந்த போய் கொண்டே காட்டுவோம்.
பெரிய கடல் அளவு போய் நிச்சயமாக ஒரு வீடியோவில் காட்டுவேன்.
ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனை நிச்சயம் காட்டுவோம்.
அது மட்டும் இல்லை, இதை வந்து
இது ஐஸ் பட்டி மீன் போடுற பட்டி, அது பெரிய வட்டி, அது ஐஸ் மீன் போடுற பட்டி, இது பெரிய வட்டி.
பெரிய பட்டியில் மீன் போடுறாங்க,
இதில் அங்கே போட்டில் கொண்டு வர்றது, ஐஸ் போட்டு கொண்டு வர்றது இஞ்சால் கிடக்குது.
கொண்டு வர்றாங்க. மற்ற கூழ்பட்டி கூழ்பட்டி கூழ்பட்டி.
இப்போ இதுக்குள்ள கூழ்பட்டிக்கு ஹெல்மெட் வச்சுக்கிறாங்க. மற்றது இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கனவை ஆள்றது என்ன கனவை இப்போ லைட்டு போட்டால் கனவை ஆள்றது.
ஓ கனவாள் இந்த கனவாள் லைட் போட்டு கனவாள் கனவாள்.
இதால் போனால் லைட்டை போடாது. எல்லா தொழிலையும் நான் கண்டிப்பாக காட்டுவேன். கடல் வீடியோ போடுங்கோ, செம்ம இன்ட்ரெஸ்டாக கிடக்குன்னு சொல்லி இந்த கொமெண்ட்லேயும் எழுதியிருந்தீங்க. அதை மட்டும் இல்லை, France இல் இருக்கிற அண்ணாவும் வந்து சொல்லியிருந்தேன், அதை உங்களோட வீடியோவில் பார்க்க செம்ம இன்ட்ரெஸ்டாக இருக்குன்னு சொல்லி
ஓ மற்ற இதெல்லாம் தான் அந்த விலைக்கு போடுற காவியல். இது விலைக்கு போடுற காவியல், இது விலைக்கு போடுற காவியல். அதாவது வந்து இது வந்து இதில் கட்டி ஒரு தூண்டல் போட்டு இடையில தங்குசி கட்டி கீழே விட்டால் இதில் மீன் அங்கே போய் இரியை குத்தி விட்டால் மீன் நிற்கும்.
நிற்குமோ.
மீன் பிடிச்சி கொண்டு நிற்கும். இரியை குத்தி ஒன்று ஒன்றா கிட்ட போட்டு போடுறது.
அது இப்போ நாங்கள் அடுத்த எல்லாத்தையுமே காட்டுறோம். ஓகே, இப்போ என்ன செய்ய அடுத்தது?
ஓ அடுத்தது நாங்கள் இப்போ போர்டில் போய் நாங்கள் அடுத்த வேலை பார்க்கோம்.
இப்போ என்ன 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 கேனில் நாங்கள் போட்டு காட்டுக்கு அப்போ பேஞ்ச இதில் என்ன மினக்கிடுவாங்க.
போர்டு கிடையாது. ஓ ரைட், அதான் நான்
இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைவாணி, தலை வச்சு படுக்கிறது. ஆ ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் போட் பழுக்கை தான் வழுக்கிடப்புறம்.
ம் எண்ணெய் விட போகின்றோம்.
இந்த போட்டில் பாருங்கள், வலை வீசி போட்டு அதுக்கு இடையில மீன் வந்து வலைக்கு வீசி போட்டு அதுக்குள்ள பார்த்து கொண்டிருக்கிறார் மீன் பிடிக்கிறதுக்கு. இடுப்பில் கட்டிக்கிற பறைக்குள்ள அதில் வந்து மீன் எடுத்து போடுவார். பேக் தான் கட்டிக்கிறார். மணலையில் அப்படி மீன்கள் வந்து கரையை வரும், அதை பார்த்துட்டு வீசி பிடிக்கிறது பாருங்க. அது மட்டும் இல்லை, அப்படி அங்கால பார்த்தாலும் வரும் ஒரு இதொன்று வீசுறதுக்கு ரெடியாகி கொண்டு நிற்கிறார். வலையை எடுத்துக்கொண்டு
பட்டணம் இதுதான் விலை, இதுதான் கல். இந்த விலைன்ற கல் கல் இதில் காய் விடுவோம். விட்டு மலை படுத்து கொண்டு போவோம். மலை படுத்துட்டு இந்த அந்த வலைக்குள்ள முதல்ல தண்ணி கிடந்தது, அதை நாங்கள் ஊற்றுறோம், ஊற்றி கொண்டு இருப்போம். நீட்டாக தண்ணியெல்லாம் ஊற்றி வீதி போட்டுருவோம். வடிவாய் தந்தி நீட்டாக வலிக்கணும்.
நீட்டாண்டு என்ன பவுடரெல்லாம் பூசியோ
ஓட
என்னப்பா
அங்கே இதை கொடுக்காம
போட்டுக்கோங்க, அவ்வளோ விலையக்காரெல்லாம் தண்ணி எல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி. என்ன சொன்னால் விலையில இருந்த தண்ணி அப்படி ஊறி ஊறி வந்திருக்கு.
இந்த விளையாடுற தண்ணியெல்லாம் வந்திருக்கு. ஊற்றுறோம். இது உப்பு தண்ணிங்க, இந்த கடை தண்ணி.
செய்யும் தொழிலே தெய்வம், இதான எங்கள் தெய்வம் என்ன.
எங்களோட தெய்வம் இதான். உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். நாங்களும் ஒரு சின்ன பழைய போட்டு ஒரு இன்ஜின் வச்சுக்கிறோம். இது உங்களுக்கு காட்டி வரவங்கம்மா போய் இன்னும் பெருசாக வரவோம்னு நான் ஆசைப்பட்றேன்.
கடவுள் நிச்சயமாக பெரிய ஆசீர்வாதத்தை தருவாரா?
நான் இதாலும் ஆசைப்படுறேன் உங்களுக்கு.
கண்டிப்பாக. பாருங்க, ஒரு போட்டு வந்து இதுதான். இந்த சும்மா நார்மல் சின்ன ஒரு இன்ஜின், ஓரளவான போட்டு என்ன. ஓகே சரி, நாங்கள் அப்போ வெளுக்கடையை பாப்போம். வெளியில் அள்ளி ஊற்றின தண்ணியை பேர்ந்து இப்போ உள்ள அள்ளி ஊற்றுட்டீங்க காயுமோ
இதுதான் விலை ஹாய் விலை நல்லா இதாக்கும் ஈரமாக இருக்கும், விலை படுக்க சுகமாக இருக்கும்.
ஆனம்.
இதுக்கு படுத்துட்டு போகிறோம் ஒரு விலையை.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து விலையை கொண்டு வழுக்கடப்புறோம். அதில் கொண்டு படுத்துட்டு அடுத்த கட்டத்து வேலையில் பார்ப்போமே.
இப்போ நாங்கள் தாங்கி கொண்டிருக்கிறோம்.
தாங்கி கொண்டிருக்கிறார் தாஜ்மஹாலை.
அதில் விலை வைக்க போகிறோம்.
ஆ அதில்
இப்போ விலை வைக்க போகிறோம். இதில் வச்சு கொண்டு போவோம். இப்படி வச்சு கொண்டு போவோம். இதுக்கே மீன் படும்.
இதுக்கே வேலையை வச்சுட்டு வருவோம்.
இல்லை இதுக்கு மீன்களுக்கு அங்கேயே மூடும். இந்த வரி இறங்கி வா, ஓடி ஓடி ஓடி. இந்த வரி ஆவன் சொல்கிறேனே.
இதுக்கு வச்சு என்ன பயிர்?
இங்கே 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 லக்கு தாய் கொண்டும் காணும் நிலை கொண்டு அவன் நிலை கொண்டு இந்தா
ஓகே, இந்த இடத்துல இருந்து நாங்கள் இப்போ விலையை வந்து படக்க போகிறோம். என்ன பார்க்கலாம் கொழு.
இதை மட்டும் விளக்கு. சரி, அது கீழே இழுத்து விட்டுறாய். சரி, நிறையா வந்தேன். சரி
ஆ கரையை படுத்து என்ன பயிர்?
நீ வா, படம் சொல்லி நமக்கு மீன் படும். ஹரி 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 காலடு காலடு வந்தான். ஹரி இந்த கருப்பை சுற்றி பழைய உணப்பா. இங்கே வேறு சாமானை பார்த்து எங்கடா கண்டு பாரு.
ம் உலகு.
இங்கே வேறு சாமானை பாரு எங்கடா கண்டு. பாரு
ஓகே, அங்கே இது பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே வேலை படுத்து கொண்டு வரோம். இதுக்குள்ள கரையை தான்.
என்ன வழியில் போப்ப எப்படி?
அறிய நீ அறிய ஏன் பயப்படுறேன்? அறி சுற்றி வளைச்சு அடிச்சு படுக்கணும். பொறி உள்ள வர மீன் படும், கரையப்படும், உயரப்படும்.
ஓகே, இது கல். அப்படியே இங்கே இது வேலை படுத்துட்டு போகிறோம்.
கிழக்கு கிழக்கு இழுத்து பிடிக்காம அறி
எரிஞ்சுன்னா இருக்கு இவ்வளோ மாதிரி
மீன்.
விழுந்து. ஓகே, இதில் மீன் தலையில எல்லாம் வந்து போட்டு கிடாக்கு. அப்போ வட்டின தலையெல்லாம் எல்லாம் போட்டுருக்கா. அப்போ சில வேலை மீன் இந்த கொத்திரா கொண்டு கரையை வேறு மீன் என்னப்பா அதான் விளக்கம்.
ஓ கரையை படுத்துக்கிறோம் மேலே. நான் இதுக்குள்ளேயும் உள்ள மீன்றாங்க படுத்துக்கிறோம். உயரம் வேலை வைக்க போகிறோம் கொண்டே அந்த
எல்லா மீனும் உங்களுக்கு தான். கரையை வந்தாலும் மாட்டு தான், உயர நின்றாலும் மாட்டு தான்.
மாட்டுத்தான்
கிளச்சி கொண்டு வந்து பிடிக்க வேண்டிய நான் சொல்ல விலை போட்டு கிளச்சி பிடிக்கிறேன்னு.
முடிஞ்சு ரைட்டே முடிஞ்சு.
முடிஞ்சு. ஓகே, இறுதிக்கல்ல.
இறுதிக்கல் இதை முடி, இதை முடி, இதை முடி, இதை மட்டும் முடி.
ம் ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விலை படுத்துட்டோம். இப்போ வந்து கல்லை கட்டி போட்டு விட்டு விட போகிறோம். என்ன?
ம் ம்
ஓகே, இந்த வேலை வந்து படுத்தாச்சு, கரையை படுத்துட்டோம். அடுத்தது இப்போ உயர கொண்டு போக போகிறோம்.
அதை மாட்டான்.
என்ன தகவல்? என்ன விலை?
நீ இடைக்கிற நீ அறுக்கிற கட்டங்களை போடு நீ எனக்கு. ஆயிட்டா.
ஆ
ஏ படகும்மா, ஏ படகனே, அண்ணே படகனே, அண்ணே பிசப் படகனே. இதுக்கு அவனு தான்டா சரி. நீ அவனை கூட்டி கூட்டி கொண்டு முதுகில் அடிச்சு அடிச்சு இழுப்பேன்.
ரைட், விலை வந்து படுத்தாச்சு.
நீ சாப்பிட போறோம் காட்டு.
ஆ எழுங்க எழுங்க. பெஞ்சியை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு உயர போக போகிறோம். என்ன? ஆ நீங்கள் எடுங்க, அவன் எடுத்தார்.
இந்த ரிவர்ஸ் அடிக்கிற போர்டு இப்படி போயிடுது. அப்புறம் ரிவர்ஸ்
ரிவர்ஸ் போட்டுருவேன். ரிவர்ஸ் ரிவர்ஸ்.
ரிவர்ஸ்
நீ இடைக்கிட இந்த அறுக்கிற வேலையில அவங்க பொடியா சிரிப்பாங்க சொல்லி போட்டு சாவாடி. ஏன் மேடம் நல்லா செய்யறான்னு சொல்லணும்.
ஆமா போய்கொண்டிருக்கிறோம். இப்ப எப்படி
ஓடிக்கொண்டு போறோம். கடல்ல கொஞ்சம் ஆழமான இடத்த படுக்க போறோம் மேல.
ஆழமான இடத்த ஆ
ஓ ஆழமான இடத்த படுக்க போறோம். நீ அறுக்காத, அறுத்தானா கேட்க மாட்டேன். அம்மா சத்தியா கேட்க மாட்டேன். நீ அறுக்காத.
வேற வெக்கம் படியல் பார்த்தோடனே தண்ணி
ஒரு இடத்துல நாங்க வலை படுக்க போறோம். இப்ப நீங்கள பார்க்கணும். பார்த்தால
நாங்க மரத்துல போறாரு, மரத்துல மரம் கரையை இருந்து வெளுக்கிட்டு இருக்கு.
இந்த கூட்டம் தீ பார்த்தா மீன் கிடந்து அண்டைக்கு ஒரு கீழி மீது
இவங்கட கூட என்ன பார்க்க போறாங்களோ அதுக்கு போய் பார்க்க இல்லாட்டி
பார்க்க போறாங்க. பார்க்க அங்க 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 எங்கிற பார்க்க போறா?
அங்க
எங்க பார்க்க போறா? கூடு கூட பார்க்க போற.
பாருங்க. இல்லை
வேலையை படுத்துட்டு போவோம்.
ஆ இப்போ டக்குன்னு படுத்துட்டு போகலாமே.
ஓ
அவன் கூடு மீன் கூடு பார்க்க போறாங்க. இதுக்குள்ள நாங்கள் வெளியே படுத்து போட்டு மீன் கூடு காட்டுறத கொண்டு கண்டிப்பாக காட்டுறோமா?
இல்ல பார்க்க போறான், பிடிச்சி தூக்க போறான், தூக்க போறான்.
ஆ விடுங்க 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 விடுங்க, திருப்புங்க. அங்கே காட்டுறேன் பாருங்க.
இங்க திருப்பு, இங்க திருப்பு. இப்போ காலையில் அடிப்பேன், இங்க திருப்பு. அடியால் பிள்ளை உணவு தெரியும். இங்க வந்தா உஷாரா நிக்கணும்.
விலை அதில் வந்து பாருங்க, அதில் மீன் கூடு கட்டி கிடக்கு. அது மீன் கூடு வந்து தூக்க போயிடும்.
மீன் கூட அதில் போட்டிருக்காங்க. மீன் இழுக்க கூட இழுக்க போறாங்க. இன்னும் அதை நாங்கள் பார்க்கணும். கூட எங்க வச்சிருக்கோம்? கூட்டை காணையில் இந்த வச்சிருக்கோம்.
பட்டு எப்படி மீன்பாடு ஆமாண்ணே. டிஸ்கோலு டிஸ்கோலு
வந்து எடுக்கிறது பார்க்க போகிறோம்.
இந்த அண்ணா காட்டு தம்பி எப்படி தூக்கி காட்டு கூட்ட கூட கிளம்பி காட்டு.
என்ன மீன் இருக்கு?
அந்த பாருங்க, ஒட்டி ஓராக்கள் விளமீன் எல்லாம் கிடக்கு. பாத்தீங்களா? தொழில சின்ன தொழில் செய்யறாங்க. இந்த விலை படுக்க போறாங்க அண்ணா ஒரு ஆள். இந்தா சின்ன போர்டில் விலை படுக்க போறார். இந்த அவரை காட்டு.
ஓகே, இதை பார்த்தாச்சு. அடுத்தது இந்தியாவில் வந்து பாருங்க, வேலை படுக்க போய் நம்ம போட்டில் சின்ன
இந்த என்ன விலை படுக்க போற தம்பி சொல்றா.
எவ்வளோ படுக்க போறீங்க?
என்ன நடந்தது?
நாங்க படுக்கிறோம் நாங்கள்.
கணமாயா? ஓ கணமாயோ?
கனவாய்க்கா?
இப்போ வருதா நாளை தான் பாக்குறேன்.
ஓ
அப்படி
நாளை 5 கிலோ கனவா கிடக்கு.
கனவா கனவாயோ.
ஆ
எவ்வளோ சின்ன தொழில், சிறு தொழிலாக்கள், சிறு தொழிலாக்கள்.
எது?
இவன் இதில் வறுத்தா 3 கிலோ 4 கிலோ கனவா மட்டும்தான் படும். கனவா விலை படுக்கிறவங்க கனவா விலை அது கூடு, அது கூட்டு வடையா பாருங்க, நீங்கள் வடையா பாருங்க.
ஓகே,
எங்கள் மக்கள் இப்படியா சீவிக்கிறாள், வலிச்சு வலிச்சு கரவழியை படுத்து வாழுதல் எங்கள் வாழ்க்கை தான். இந்த அடுத்த ஊருக்கு போறார் நீங்கள்
கயிறு கிடக்க பஞ்சனில் விழுந்துடும்.
நம்ம தூக்காட்டு தூக்காட்டு தூக்காட்டு.
பாப்போம். அப்படி கொட்டைக்க பாருங்க. அப்படி மீனை வந்து
அந்த பாத்தீங்களா கூட்டு இந்த தண்ணிங்களா கூடு போடுற பாத்தீங்களா? இப்ப இதான் தொழில் கெட்டிக்காரன். அதே உண்ட விடும்.
எத்தனை கூடை வச்சு கிடக்கு?
5
5 கூடை.
வருந்தா வருதாச்சா இல்லாத்தா மீனை பாத்தீங்களா? அதான் மற்ற இடமெல்லாம் இன்னைக்கு தான் வேஷம். நாங்கள் வந்தா அப்படித்தான் தெரியாது.
அதிர்ஷ்டம் தான். கிட்ட விடுங்க, பங்க விடுறீர்கள் நீங்கள்.
எங்கட கை கிட்ட வந்தா நீ இதை போடல, போட்டு வைக்கல, இதை போட்டு வைக்கல. ஏன் தூக்கி கொண்டு வராங்க வேணா ஒரு ஓமுடா கூட்டத்தையும் கொண்டு வராங்கடா உதவில.
கள்ளி நீ கிட்ட விடுறி,
இது அங்கேருந்து பார்த்து கொண்டே இருக்கல வேணா. அண்டே பார்த்துறாங்க உங்களோட கூட்டம். நாங்கள் ஒரு பெரிய கீழியும் ஒரு ஓராங்க அந்த தூக்கி காட்டி போட்டு வச்சுட்டு போனாங்க.
கிட்ட விடுங்க. ஒரு இதை பார்த்துட்டோம் மீன் இருக்கா?
இந்த வேட்டை கூட்டம் தான் நம்ம பண்ண அண்டே கிளைய பார்த்துறாங்க வேட்டை கூட்டம்.
ஓ, அண்டே கிளாய் பார்த்து
ஏண்டா இப்ப இரவில வைக்கிறே இல்லை?
காவ நிற்க என்ன கொண்டு போக.
ஏண்டா இரவில வைக்கிறே கொண்டு போகிறாங்க, கூட்டம் கொண்டு விடுவாங்க.
போட்டு
தம்பி கதையடா கதையடா கூட கிட்ட விட கதை. என்ன போடுறீங்க?
இது வந்து என்ன கூட இரா போட்டு தான் வைக்கிறது.
என்ன இறை போடுற நீங்க சொல்லு.
பழைய கருவாடுகள்
ஓ,
கருவாடு
பானுகள் எல்லாம் போட்டு வைக்கிறது.
சம்பல் வைக்கிறீங்களே?
தேங்காய் பூவல்
இங்க பார், பான் சம்பல் எல்லாம் இல்லை சம்பல் நீ
பான் சம்பல் எல்லாம் வைக்கத்தானே வேணும்.
எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு வைக்கிற வண்டியா.
அறுக்கிற
என்னண்டு
எல்லாம் மிக்ஸ்
எல்லாம் மிக்ஸ் ரூட், மிக்ஸ் ரூட் பாருங்க.
சரியா? வெள்ளச்சம்பளம் மற்றதோ
வெள்ளை சம்பல் எல்லாம் இந்த பாருங்க. இந்த கிளம்புற
அடுத்த கூடு இன்றைய குழப்பத்தான். என்னது பாரக்குட்டியோ? ஓரா ஒட்டே ஓரா ஒட்டே.
எல்லாம் பிடிக்கலாம்.
ஓகே, பார்த்துருப்பீங்க, நல்ல செம்ம இன்ட்ரெஸ்டாக இருக்குது.
ரைட் ரைட் ரைட்.
நாங்கள் இப்போ எங்களை வேலை படுக்க போகிறோம்.
வெள்ளை படுக்க போகிறோம்,
இப்போ பார்த்தோம்னு சொன்னால் இப்போ வேலை வந்து படுக்கிறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் எங்கேப்பா போகிறோம்?
வெள்ளை படுக்க போகிறோம், வெள்ளை படுக்க போகிறோம்.
ஆ, எங்கே? இந்தியாவிலையோ?
உன்னோட பெரிய கரைச்சல்.
அவங்கள பெரிய பெரிய வள்ளம் எல்லாம் நிற்கிது, பார்த்தீங்கன்னா தெரியும்.
ரைட், வேலை வைக்க போகிறோம்.
ஓகே, நாங்கள் வந்துட்டோம் வேலை படுக்கிற இடத்துக்கு.
இஞ்சலும் இஞ்சலும் வேலை வைக்க போகிறோம்.
அடுத்த வேலை ஸ்டார்ட்.
இதை நீங்கள் பாருங்க. மீன் படம் இதில் சரியாண்ணா?
ம், ஓகே,
வா மான் வா, கொஞ்சம் வா, வாடா வாடா, சரி சரி வாடா
பார். அடுத்த வேலை வந்து இப்போ
மான் வா.
தள்ளு தள்ளு தள்ளு.
இங்கே மட்டும் மாதிரியா? இங்கே அப்போ கட்டிக்கா.
இது வந்து சின்ன ஒரு தொழில் தான்.
சரி சரி சரி.
ஒரு பாட்டு ஒன்று படிங்கப்பா, அப்போ தான் அறியலாம். ஆ,
ஓ
ஓமோ ஓமண்டா சரி, படிக்கல வேணும்.
நீ பாடி டெய்லி வேந்துங்க போட்டுக்கிறியே.
என்ன?
தாய் வழி வந்த சிங் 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 கூட்ட குண்டு போறான் சஞ்சன் சஞ்சன் சஞ் சஞ்ச சஞ்சன் சஞ்.
ம், சிங் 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 சிங்.
பொழிக்கிறா உமான்.
பார் பார். ம்,
ஆ மெதுவா அப்படி சாதம் நிமிடட்டுமே இழுத்துப்படி. அவன் நிமிர்ந்து பேர் வேற
அது போதும்.
எப்போ போச்சு
ரைட், வள்ளம் ஒன்று ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. வள்ளம் இழுக்கிடுது.
அண்ணா மளிக்க போயிடா அண்ணா.
மிஸ்கோஸ் ப்ளீஸ். வள்ளக்காரரோட இப்படி தான் கதைக்கணும். என்ன இப்போ நான் வந்து வலை படுக்கிறத பார்த்துருப்பீங்க. இனி மீன் பிடிக்கிறத தான் அடுத்தது வந்து வேலை இழுக்கிறத பார்க்கணும். அது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். என்ன
ஓ
லேட் ஆகும். அப்போ
தட்டி விடு,
அது போகுது. அப்போ என்ன செய்வோம் பாருங்க, இதான் ஒரு கல்லும் பொறுத்து கொண்டு நிற்கிறது.
தட்டி விடு, கொழு தட்டுது.
பார் ஆயிரம் தட்டு போட்டு போகுது. ஒரு பாட்டை படித்து இந்த வீடியோ இதோட முடிக்க போகிறோம். என்ன?
ஓ தட்டி விடு, படுக்கிறாது. ஆனால் இந்த பாருக்கு மீனால் படுத்தா மீன் படும். பாருக்கு படுக்க நைஸாக வெள்ளி அருவா படுத்துடுவோம். வெள்ளைக்கு வர மீன் ஆ என்ன வெள்ளைக்கு வர மீன் வந்து இதுக்கு வருவார்.
ம் ஓ
படுத்து கொண்டு இருக்கிறோம்.
பாருங்க. ம்
இப்போ வேலை படுத்து முடிஞ்சோடனே நாங்கள் இப்போ வளர்த்து இருந்தோன்னே கொஞ்சம் வந்து இழுப்போம். கொஞ்சம் பொழுதோடு தான் இழுப்போம். அவர் பெல் லைட் போட்டு காட்டுவார். இந்த கரையை நாங்கள் மீன் சுட்டு சாப்பிடணும்.
கொஞ்சம் லேட்டாகும் வேலை இழுக்கிறதுக்கு.
லேட் ஆகும்.
அப்போ வந்து இதில் வந்து பார்த்துருப்பீங்க, என்ன கூடு வைக்கிறத, கூடு வச்சு என்ன மாதிரி மீன் பிடிச்சி கொண்டு போகிறது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க.
பார்த்து நீங்களோ?
கூடு வச்சதை நாங்கள் காட்டையில் கூட வச்சிருக்க கூட்டில் மீன் வந்திருந்தது தான் பார்த்துருப்பீங்க. கூடு வைக்கிறதுலேயும் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவை காட்டுறோம். இது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்து கொள்ளுங்க.
ம்
நாங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் உங்களுக்காக வீடியோ போடுறதுக்கு நாங்கள் வந்து காத்திருக்கிறோம்.
பாருங்க, அப்படி கொஞ்சம் முள்ளு இழு இழு வெளியே கொஞ்சம் கிளை இப்படி கொஞ்சம் வெள்ளையால போகும், வெள்ளையால போகும். ம் சரி சரி, அப்படி ரைட் முடியுது.
பேருக்கான போகுது.
வேலை வேலை முடியுது.
ஓகே, அப்படி இருக்க.
முழுத்து முடியா காணும் அங்கால பாரு, படைக்கல பார், அங்கால படைக்கல பார், தாங்க முடியா கொண்டு விடுவோம்.
ஆ ஓகே. ம் இப்போ இதோட வந்து நாங்களும் வந்து இந்த வீடியோ வந்து முடிக்க போகிறோம். என்ன என்ன நடந்த பிள்ளைக்கு குத்திட்டுதோ?
ம் குத்தி.
ஓகே, அப்போ இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோன்ற கருத்துக்களை எங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இதை இழுக்கிறத நாங்கள் வந்து அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறோம். ஏன்னா லேட் ஆகும். ஓகே, என்ன வேற சொல்ல புரியல?
ம் இல்லை சொல்கிறது
ஆ இல்லைன்னு மட்டும் சொல்கிறோம், இல்லைன்னு மொட்டையா சொல்கிறது இல்லைன்னு.
போடு டக்குனுங்க. நாங்களே வேலை படுத்தோன்னு இருக்கிறோம். வேலை முடியுது. அதுக்காண்டி கொஞ்சம் அவசரத்துக்காண்டி இருக்கிறோம். நீங்கள் கொஞ்சம் குறைக்காங்க, பிரச்சனை இல்லை.
ஆ சரி. ம்
ஏன்னா வேலைகளுக்கே காயங்கள் வரும், ரத்தம் வருது, காயங்கள் வரும், குத்தும், ரத்தம் ஓடுது பாருங்க.
இந்த ரத்தம் கொஞ்சம் ஊத்துப்படுதப்ப ரத்தம். ஐயோ, கோயில்கிட்ட கொண்டு வந்தான் போகணும்.
இங்கே பாருங்க, ரத்தங்கள் ஓடும். இந்த வேலை படுக்கைக்கா அப்படித்தான் அதில் செய்யும், இழுக்கைக்கா அப்படித்தான் குத்தும், இதுதான் செய்யும்.
சண்டேண்டா சட்டை கிளிய தானே இப்போ செய்யும்.
சண்டைன்னா சட்டை கிளியத்தான் செய்யும்,
ஆ தொழில் நடக்க அது இது ஒன்று பாதி நடக்கத்தான் செய்யும்.
தான் செய்யும்.
எனக்கு ஒன்றும் செய்யலாது.
நீங்கள் அதுக்காண்டி என்ன நீங்கள் இருந்துட்டாதீங்கோ.
ரைட், விலை முடிக்கிற கட்டம் வந்துட்டு பாருங்க, காவியை கட்டி போட்டு விட போகிறோம். இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ கருத்துக்களை எங்களுக்கு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். விலை இழுக்கிற வீடியோட சந்திப்போமா? ஓகே, பாய்.